தமிழகத்தின் மக்களவைத் தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கையை கட்சித் தலைவர் மு.க.ஸ்டாலின் இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தல் வர்ற ஏப்ரல் பதினொன்னாம் தேதியிலிருந்து மே பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டமாக நடக்குது. தேர்தல் முடிவுகள் மே இருபத்தி மூணாம் தேதி வெளியாகுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் காலியாக உள்ள பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நடக்க இருக்கு. இந்த தேர்தலுக்காக திமுக தலைமையில் காங்கிரஸ், மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஐஜேகே, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிகள் கூட்டணி அமைச்சிருக்காங்க. முன்னதா கூட்டணி தொகுதி ஒதுக்கீடு, வேட்பாளர் பட்டியல் இதையெல்லாம் திமுக வெளியிட்டுச்சு. இந்த நிலையில மக்களவை தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கையை இன்னைக்கு வெளியிட்டாரு அதனுடைய தலைவர் மு.க.ஸ்டாலின். அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற கலைஞர் அரங்கத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் மு.க.ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாரு. அவரோட திமுக நிர்வாகிகள் உடன் இருந்தாங்க. திமுக வெளியிட்டிருக்கிற இந்த தேர்தல் அறிக்கையில என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய அரசு அலுவலகங்கள் அனைத்தும் தமிழில் செயல்பட தமிழை இணை ஆட்சி மொழியாக அங்கீகரிக்க சட்ட திருத்தம், கல்வி மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வரப்படும், மத்திய மாநில அரசு அலுவலர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம், பொருளாதாரத்தை சீரமைக்க சிறப்பு அந்தஸ்துடன் கூடிய பொருளாதார வல்லுநர்கள் அடங்கிய குழு அமைக்கப்படும், சமையல் எரிவாயு மானிய தொகை வங்கி கணக்கில் செலுத்தப்படும், அந்நிலை மாற்றப்பட்டு சிலிண்டர் விலை குறைக்கப்படும், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், மாணவர்களின் கல்வி கடன்கள் முழுமையாக தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும், தனியார் நிறுவனங்களிலும் வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு கொண்டு வர நடவடிக்கை, இலங்கை அகதிகளுக்கு மேலும் தாமதமில்லாமல் இந்திய குடியுரிமை அளிக்கப்படும், மதுரை, திருச்சி, கோவை, சேலத்தில் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும், கீழடியில் அகழாய்வுகள் தொடரும், அங்கேயே அருங்காட்சியகம் அமைக்கப்படும், காவிரி டெல்டா பகுதி பாதுகாக்கப்பட்ட சிறப்பு வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்படும், கஜா புயல் போன்ற இயற்கை பேரிடர்களுக்கான நிவாரணத்திற்கு நிதி நிலையில் அரை விழுக்காடு நிதி ஒதுக்கப்படும், கார்ப்பரேட் நிறுவனங்கள் மூலம் குறைந்தபட்ச ஊதியம் பத்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும், சமூக வலைத்தளங்களில் ஆபாச படங்களை அனுப்பவர்களை எடுப்பவர்களை தண்டிக்க தனிச்சட்டம், நியூட்ரினோ ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு தடை விதிக்கப்படும், குறைந்தபட்ச வேலை நாட்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பதாக உயர்த்தப்படும், மாணவர்களின் கல்வி கடன்கள் முழுவதுமாக தள்ளுபடி செய்ய நடவடிக்கை, தேசிய நெடுஞ்சாலைகளை பராமரிக்க பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட ஒரு கோடி பேர் சாலை பணியாளர்களாக நியமிக்கப்படுவார்கள், பத்தாம் வகுப்பு வரை படித்த சுமார் ஐம்பது லட்சம் பெண்கள் மக்கள் நல பணியாளர்களாக நியமிக்கப்படுவார்கள், உரிமம் முடிந்த பிறகும் வசூலிக்கப்படும் சுங்க கட்டணம் ரத்து செய்யப்படும், கடந்த ஐந்து ஆண்டுகளாக காலியாக உள்ள மத்திய மாநில அரசு அலுவலக காலி பணியிடங்கள் நிரப்பப்படும், சேது சமுத்திர திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும், பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேரை மனிதாபிமான அடிப்படையில் விடுவிக்க நடவடிக்கை, கேபிள் கட்டணம் முன்பு இருந்தது போல குறைக்கப்படும். இதுபோன்று பல்வேறு அதிரடி அம்சங்கள் கொண்ட சிறப்பு அம்சங்களை திமுக தனது தேர்தல் அறிக்கையில் அதிரடியாக அறிவித்துள்ளது.